நாங்கள் மேரேஜ் பண்ண வரும்போது எங்களுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லை. மெயின் அதுதான் ரீசன்.
வீடு யாரும் கொடுக்கல. நாங்க இங்கே மேரேஜ் பண்ணோம். நான் வந்து என்னன்னா ஒரு 2 குச்சி பை இருக்குல்ல, அந்த கட்டப்பை, அதுலதான் என்னோட ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு வரேன். வந்துட்டு வீடு தேடுறோம், வீடு யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா என் கழுத்துல வந்து புது மஞ்சள் கயிறு கிடக்குது, அதனால பாக்குறாங்க.
கல்யாணம் ஆயிருந்தோம்.
ஏன்னா திருப்பூர்னாலே கொஞ்சம் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வீடு தரமாட்டேன் அப்படின்ட்டாங்க. அப்புறம் பார்த்தா எங்க ஒர்க் பண்ண இடத்துலயே கிச்சன் மாதிரி ஒரு ரூம், அது சீட்டு போட்டிருக்கும், அது இந்த அளவு தான் இருக்கும்.
ஃப்ரெண்டு ஒருத்த கேட்டிருந்தோம்.
இந்த இதுல அப்படியே இதுல நாங்க படுக்கிறோம், எந்திரிக்கிறோம், சமைக்க முடியாது. அப்படியே 1 வீக் அப்படியே போச்சு. அதுவும் ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கிச்சனுங்கிறத விட வந்து நம்ம ஓப்பனாக சொல்லலாம்னா நம்ம டாய்லெட் போகிறோம் இல்லைங்களா, அந்த சைஸ் தான் இருக்கும். அதுதான் நாங்கள் வந்து இருந்தோம். ஏன்னா எங்களுக்கு திங்ஸ் எதுவுமே கிடையாது. ரொம்ப சிரமப்பட்டோம். அப்போ நான் இருந்த வேலையுமே வந்து எனக்கு போயிட்டு அதோட கம்மியான சேலரிக்கு நான் போனேன். ஏன்னா அப்போ நம்மளை நம்பி இவங்க வந்துட்டாங்க, காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். சாப்பாட்டுக்குலாம் ஒரு வேளை சாப்பாடு எல்லாமே ரொம்ப சிரமப்பட்டிருக்கும். ஒரு வேளை இருக்காது. இவங்களும் வந்து எனக்காக வந்து நிறைய பண்ணிருக்காங்க. வந்துட்டு நான் வேலைக்கு போறேன்னா இவங்களும் நான் வேலைக்கு போவேன். மாசமா இருக்க வரலும் கிட்டத்தட்ட பார்த்தா 9 மாசம் வரலுமே வந்து இவங்க வேலைக்கு போனாங்க.
இந்த வளகாப்புக்கெல்லாம் லீவ் போட்டுட்டு தான் வளகாப்பே நடக்குது.
வேலைக்கு போனோம். ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஒரு வேளை சாப்பாட்டுக்கு இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டு யாருமே ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. கேட்டாலும் தர மாட்டாங்க. ஏன்னா மேக்ஸிமம் நிறைய பேர் இப்போ லவ்வர்ஸ் நிறைய பேர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வருவாங்க. ஆனால் எந்த ஒரு சப்போர்ட் இருக்காதுங்கும் போது எப்படி, ஏன்னா இப்போ லவ் பண்ணுறவங்க எல்லாமே வந்து கொஞ்ச நாள் இருப்பாங்க, விட்டுட்டு போயிடுவாங்க. வீட்டில் வந்து பயம் இருக்கும். ஏன்னா பெற்றவங்க வந்து எப்படி இப்போ நான் கூப்பிட்டு வந்துட்டேன்னா அவங்க அம்மா அப்பாவுக்கு வந்து நம்மளை பற்றி பேசுவாங்க அப்படிங்கும்போது ரொம்ப பயம் இருக்கும். அந்த மாதிரி நிறைய இருந்தது. நாங்கள் வந்து என்னை நம்பி வந்துட்டாலேன்னு சொல்லிட்டு இவளுக்காக நான் கஷ்டப்போன்னு நினச்சேன்,
இப்ப 2 பேரும் ஒரே இடத்துலதான் ஒர்க் பண்ணோம். மேரேஜ் பண்ண தெரிஞ்சனால 2 பேர்த்தையுமே வேலைக்கு வேணான்ட்டாங்க.
வேணான்ட்டாங்க.
அந்த மாதிரி
அப்போ அதனால வந்து கம்மியான சேலரிக்கு வந்து நான் வேலைக்கு போனேன். வேலைக்கு போய் ரொம்ப இது பண்ணோம். அதான் சொல்கிறேன், ஒரு 9 மாதம் வரையிலுமே வந்து எனக்காக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டா. இவ இல்லைன்னா நான் கிடையாது. ஆக்சுவலாக வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இவ தான். இப்பயுமே வந்து ஃபுட்டு அப்படிங்கும்போது ஃபுட்டி அப்படி சொல்கிறாங்க. ஆனால் மேக்ஸிமம் வந்து சாப்பிட மாட்டா. உண்மை அதுதான். இப்போ நம்ம போவோம், ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா என் மேலே நான் சொல்லுவேன், நான் சாப்பிட்ற மாதிரி பண்ணிக்கிறேன் ரூபினி அப்படிங்க. ஸ்டார்டிங்லேருந்து நான் தான் பண்ணிட்டு இருக்கேன், நானே பண்ணுறேன், சொல்லிட்டு போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே பண்ணுறேன்னா எனக்காக ரொம்ப பண்ணியிருக்கா.
மிஸ் பண்றதை விட கோபம் அதிகமா வரும் எனக்கு அவங்கள நினைக்கிறப்ப. நமக்கு ஆசை, அப்ப என்ன தோணும், நமக்கு ஆசைப்பட்டதை சாப்பிடணும், நம்மளே செஞ்சு சமைச்சு சாப்பிட முடியாது, நமக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னாலும் இவரை தான் வந்து பண்ணி தருவாரு. அப்போ கோபம் தான் அதிகமா வரும். என்னடா நம்மளை வந்து பார்க்கலையே, எதுக்கு பார்க்க வராம இருக்காங்க, நம்ம தான் பாசமா இருக்குமே அப்படின்னு கோபம் அதிகமா வரும் அவங்க மேல. அதுக்கப்புறம் 9 மாசம் எல்லாம் பார்த்து, அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு அழுக, எல்லாம் பேசுறப்போ அழுக, அதுக்கப்புறம் சரியா போச்சு. பாப்பா பிறந்ததுக்கு அப்புறம் இப்ப ரெகுலராகவே பேசுறாங்க, வராங்க, பாக்குறாங்க, அப்படி ஜாலியா.
தான் அதிகமாக இருக்கும். அவங்க வந்து செக்கிங்கில் பார்த்துட்டு கியூசியாக இருந்தாங்க. அங்கே போனால் நிற்கணும். 8 ஹவர்ஸ் ஒர்க் இருக்கும். காலைல 8 மணிக்கு போனோம்னா ஈவினிங் நைட்டு வரலுமே ஓடி அண்ட் சம்திங் அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ அங்கே நின்றுட்டே இருக்கும்போது கால் பெயின் ஆயிரும். நான் என்ன சொன்னேன், வேலைக்கு போவாத அப்படி சொல்லி நான் சொன்னேன். அப்பயும் கேட்கல. ஏன்னா ஒரு சேலரி வச்சு பத்தாது இல்லை. இப்போ போகும்போது கால் வலிக்கும், நைட்டு வந்துட்டு அழுவா. ஏன்னு கேட்டால் கால் வீங்கிரும்.
அவன் ரொம்ப சிரமப்பட்டு அழுகும்போது நான் என்ன பண்ணுவேன், சரி கால் வலிக்கும் எனக்கு தெரியும், நான் சரி எனக்கு நம்மளுக்கு ஃபீல் இருக்கல ஃபர்ஸ்ட் டைம்னால, சரி ப்ரெக்னன்ஸாக இருக்கும்போது இந்த பெயின் இருக்க மாட்டேங்கும்னு நினச்சி நான் அயர்டாஸ் எல்லாமே போயிட்டு
காலெல்லாம் அழுத்தி விடுவாரு. அழுத்தி விட்டுட்டு மறுநாள் காலையில அப்படியே கிளம்பிடுவோம்.
ஓகே.
ரிட்டன் நைட்டு வருவோம்.
ஏன்டா சொல்ல மாட்டான். அதே மாதிரி பார்த்தா கம்பெனிலையுமே வந்து வேலைக்கு போகும்போது நிறையா பெயின் வேலை இவளுக்கு. வீட்டில் வந்து அந்த மாதிரி சாப்பாடு ஆக்கி போடல, இந்த மாதிரி பண்ணல. மேக்ஸிமம் பக்கத்தில் சாப்பாடு யாராவது கொண்டு வருவாங்க. மாசமாக இருந்தால் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் வந்து சாப்பாடு விதவிதமாக சாப்பிடணும் அந்த மாதிரி ஃபீல் இருக்கும். சமைச்சு போடுறதுக்கு பண்ணுறதுக்கு எதுவுமே ஆள் இல்லை இவளுக்கு. நம்மளை நம்பி வந்தாலும் ரொம்ப நான் பார்த்துக்கிட்டேன் இவளை. எனக்காக என்ன பண்ணுமோ நான் பண்ணி கொடுப்பேன். எல்லா ஹெல்ப்புமே நான் பண்ணுவேன். எனக்குமே வந்து ஃபுல் ஃபுல் சப்போர்ட் வந்து பண்ணுவான் இவ. ஆக்சுவலாக அந்த இடத்துல ராஜா ரூபி அப்படின்னா ரூபி இல்லாமல் இதே கிடையாது. முழுக்க முழுக்க இவ தான் எல்லாத்துக்குமே வந்து காரணம். அதுக்கப்புறம் எங்க சாயிஸ்டி வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு லக்குன்னே சொல்லலாம்.
அதான் வளகாப்பு முடிஞ்சு 1 வீக் தான். 1 வீக்லேயே வந்து சொன்னால அந்த வளையலெல்லாம் முழுசா எல்லாரும் ஒரு 3 மந்த்னாலும் வளையல் போட்டிருப்பாங்க. எனக்கு அதெல்லாம் அந்த ஆசையெல்லாம் நடக்கவே இல்லை. ஒரு வாரத்திலே பெயின் வந்துடுச்சு. இதுதான் அப்படின்னு சொல்லது கூட ஆள் இல்லை. இதுதான் பெயினானு எனக்கு தெரியல. இவர்கிட்ட சொல்றேன், இவர் என்னை விடிய காலையில 4 மணிக்கு கார் பிடிச்சி கூட்டிட்டு போறாரு. டிரைவரும் இருந்துட்டு நார்மலா எங்கப்பா போறீங்க, செக்அப் பண்ண போறோம். ஆனா அதுதான் பெயின்னு தெரியல. அவரும் வேகமா போங்க எனக்கு வலிக்குது அப்படின்னா என்னம்மா ஆச்சுன்னு கேட்க, அதுதான் எனக்கு டெலிவரி டைம் ஆச்சுன்னு எனக்கு சொல்ல தெரியல. அங்க போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல போன உடனே பெயினை பார்த்துட்டு உங்களை அட்மிட் பண்ணிடணும், இன்னும் 2 மணி நேரத்துல பாப்பா பிறந்துரும் அப்படின்ட்டாங்க. உடனே இவர் டிரைவர்கிட்ட வந்து நீங்க வெயிட் பண்ண வேண்டாம்னா அவளுக்கு குழந்தை பிறக்க போகுது அப்படின்னா அவரே ஷாக் ஆகுறாரு.
அவரு ஆச்சரியப்படுறாரு.
என்ன பாப்பா இவ்வளவு நேரம் பெயினோட தான் வந்தீங்களான்னு. எனக்கு அது அந்த மாதிரி கூட சொல்லதுக்கு ஆள் இல்ல.
ஆக்சுவலா என்னென்ன இருந்துட்டு அதே மாதிரி டாக்டருமே வந்து கேட்டாங்க, என்ன உங்களுக்கு வலி தாங்கலையா, வலி தாங்கிட்டு இருக்கீங்களா, கத்தவே இல்லை, ஒரு இது இல்லை அப்படிங்கும்போது ஆக்சுவலா குழந்தை பிறந்தது இவ அசால்ட்டா அந்த நார்மல் பையனாவே கர்ப்பம் எவ்வளவு பெயின் இருக்கும். அப்ப என்ன ரீசன் முழுக்க என்ன அப்படின்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பான்.
வேலை செஞ்சுக்கிட்டே அந்த டே அது வரைக்கும் வேலை தான். நம்ம போவோம் காலையில 8 மணிக்கு இதுக்குள்ள கம்பெனிக்குள்ள இருந்தோம்னா ரிட்டர்ன் 8:30 மணிக்கு நைட்டு. அப்ப அது வரைக்கும் நம்ம நிக்கிறோம், வேலை செய்யறோம், ரெஸ்ட் கிடையாதுல்ல. அதனால எனக்கு அந்த இது பெயின் தெரியல.
பழகிருச்சு. ஓ.
வீட்டுல இருக்கும்போது 4 மணிக்கு எந்திரிச்சா ஒர்க் போகணும் அப்படின்னு 4 மணிக்கு எந்திரிச்சு சமைச்சு சாப்பாடு எடுத்துட்டு கல்யாணம் பண்ணும்போது சாப்பாடு எடுத்துட்டு கரெக்டாக 8 மணிக்கு, ஏன்னா அப்போதான் வந்து காயெல்லாம் வெட்டிக்கிட்டு நறுக்கி செய்யறது அப்படியே செஞ்சு முடிச்சு நாங்கள் விலைக்கு எடுத்துட்டு போவோம். மத்தியானம் அதே சாப்பிட்டுக்கிறோம். திருப்பி நைட்டுக்கு வந்தோடனே திருப்பி செய்யணும். ரெஸ்ட் இல்லாமல் இப்படியே கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் பக்கம் அப்படியே நாங்கள் ஓட்டணும். ரொம்ப சிரமம் தான். ஏன்னா வந்து 2 பேரும் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து குடும்பத்தை ரன் பண்ண முடியும். அந்த மாதிரி இருந்தோம். ஆனால் ஆக்சுவலாக வந்து முழுக்க முழுக்க வந்து குழந்தை பிறந்தது அப்படின்னா வந்துட்டு வேலை அவ்வளோ வேலை செய்வாள். கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஃபுல்லாக வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாள்.
பாப்பா பிறந்ததுக்கு அப்புறம் அந்த கஷ்டம் எல்லாம் மாறிடுச்சு அப்படியே.
ஆக்சுவலாக வந்து நாங்கள் மேரேஜ் பண்ணும்போது வந்து எங்களுக்கு மேரேஜ் ஃபோட்டோஸ்லாம் எதுவும் எடுக்கல.
ஓ.
லவ் மேரேஜ் தான் பண்ணோம். ஃபோட்டோஸ் எங்கள்கிட்ட எதுவுமே கிடையாது. இன்னமும் வந்து எங்கள்கிட்ட மேரேஜ் ஃபோட்டோ கிடையாது.
இது வரைக்குமே நான் ஃபீல் பண்றது அதுக்காக மட்டும்தான்.
அதான்.
மேரேஜ் போட்டோவே கிடையாது. பாதி பசங்க எடுத்தானுங்க, எங்க வீட்டுக்கு பயந்துகிட்டு டெலீட் பண்ணிட்டானுங்க. அதுல ஏதோ ஒரு புண்ணியமா என் மொபைல்ல எடுத்திருக்கான், அந்த போட்டோ மட்டும் தப்பிச்சிருச்சு. அது கிளியரா இல்ல, அதனால அதை பிரிண்டும் போட முடியாம அப்படியே நிறைய கஷ்டம், நிறைய கஷ்டப்பட்டு தான் அது.
ஆ. Okay okay. ஆ.
சொன்ன மாதிரி 7th மந்த்ல பண்ணுவாங்க, எனக்கு அந்த வாய்ப்பும் இல்லை.
ஆ. ம்.
இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு 1 வீக்லயே பாப்பா பிறந்துட்டா. அந்த மாதிரி அந்த வளையல் கூட என்னால கம்ப்ளீட்டடா போட முடியல.
ஓ.
அதெல்லாம் நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். 7 மாசத்துல பண்ண வேண்டியதை லேட்டா பண்ணுனாங்களே அப்படின்ட்டு.
ஃபேமிலியில் வந்து ஒன்று சேர்றாங்க அப்படின்னா எங்களுக்கு அதுதான் ஃபர்ஸ்ட், அதான் மெயின் ரீசன்.
வளகாப்புல தான் நாங்க
அதுதான். மேரேஜ் பண்ணும்போது எங்களுக்கு யாரும் வரல, எதுவுமே பண்ணல. லவ் மேரேஜ் தான் நாங்கள் பண்ணோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து எங்கள் வீட்டு சைடு உங்கள் வீட்டு சைடு ஃபங்க்ஷன் வச்சு அப்போ பொண்ணு மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணாங்க தெரியணும்ல, அதுக்காக பண்ணது. அது நிறைய தடங்கள் ஆகி தான் அது நடந்தது. ஹாப்பி ரொம்ப இருந்தது. ஏன்னா கல்யாணம் பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு
பேசிட்டாங்களே, ஒன்னா எல்லாத்தையும் பாக்குறோம், ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம். ஏன்னா ஊருக்கு போகவே இல்லை, திருப்பூர்லயே தான் இருக்கோம், சொந்த ஊருக்கு போகவே இல்லை. சரி ஃபர்ஸ்ட் டைம் அவங்கள பாக்குறோம், சொந்தக்காரங்கெல்லாம் நம்மளை பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்ன சொல்றது, எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான். ராஜா ரூபினாலே அந்த ஹோட்டல்ல போய் ஃபுட்டு சாப்பிட்டு காமெடி பண்ணுவீங்களா அவங்களா அப்படின்னு தான் கேட்பாங்க.
காலைல எழுந்திரிச்சேன்.
ஆ ஆ.
அதுக்காகவே நமக்காக ஒரு ஸ்டைல உருவாக்குனது அது. ஆனா எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க இவங்க வீட்லயே அப்ப சமைக்க மாட்டாங்க போல, எந்நேரமும் ஹோட்டல்லே சாப்பிடுவாங்க போல அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. நம்ம ஆனா அது கண்டென்ட்டுக்காக பண்றது. ஒரு பிளேட்டு பிரியாணி வாங்கிட்டு டபுள் சைடு காட்டிக்குவோம்
சாப்பாடெல்லாம் வந்து.
ஆ.
அந்த மாதிரி.
அந்த மாதிரி. ஓ, அந்த மாதிரி சீட்டிங்ஸ் எல்லாம் பண்ணிப்போம் வீடியோக்கு. ஓகே.
அது அவங்களுக்கு தெரியாதுல்ல.